கும்பராசி நேயர்களுக்கு 2025ஓட சனி பெயர்ச்சி எப்படி அமைய போகுது?
நம்ம சனி பெயர்ச்சி பற்றி சொல்லும் பொழுது என்ன சொல்லுவோம்? கும்ப ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அதனால் சனி பகவான் அதிகமாக குழப்பத்தை கொடுக்க மாட்டார், கெடுதல் பண்ண மாட்டாருன்னு சொல்லுவோம். இருந்தாலும் குழப்பத்தை கொடுத்தார் அப்படிங்கிறது உண்மை, கெடுதல் பண்ணினார் அப்படிங்கிறது உண்மை, உலக அனுபவங்களை வந்து அதிகமாக கொடுத்தார் அப்படிங்கிறது உண்மை, உங்களுடைய தகுதிக்கு மீறி தாறுமாறான குழப்பங்கள் இருந்தது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி உண்மைகளுக்கு மேலே உண்மையான ஒரு உண்மை அல்லது நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவில் ஓரளவு உங்களுடைய கவலைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஓரளவு நிறைவேறக்கூடிய அளவுக்கு கவலைகள் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து பாத சனியாக இந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. கும்பராசியை பொறுத்தளவுக்கு பாத சனி அப்படிங்கிறது என்ன பண்ணும்? மற்றவரால் செய்ய முடியாத ஒரு சில விஷயங்களை முன்னின்று எடுத்து நடத்தி செய்து காட்டக்கூடிய பக்குவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி இது நாள் வரையில் பட்ட அனுபவங்களை வச்சுக்கிட்டு அந்த அனுபவத்தின் மூலமாக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பயணங்களை வாட்டமில்லாமல் நடத்தக்கூடிய பக்குவத்தை கும்பராசிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும்.